Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: தேங்காய் துருவல் பத்து முந்திரி, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் கசகசா எடுத்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பெரிய வெங்காயம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன். தேங்காய் துருவலும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். Half teaspoon garam masala, half teaspoon Kashmiri மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சில்லி பவுடர். நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த சுடுதண்ணிலேயே மீல் மேக்கரில் நல்லா வெந்து வந்துடும். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி பிழிஞ்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். மீல் மேக்கரில் ஹை ப்ரோட்டீன் இருக்குது. நான்வெஜ்க்கு ஈக்குவலாக டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போனதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கதை அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டும். எண்ணெயில் பிரிஞ்சு தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் half teaspoon chilli powder, half teaspoon Kashmiri மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தூள் வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கோங்க.
கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்தணும்ல, அரை டம்ளர் சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். சுண்டினதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு நாலு விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குல்ல, எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு கிரேவி. வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட வச்சு சாப்பிட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.